அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாது என எண்ணி அவதியுறும் ரிஷபராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்களில் கிடைக்க போகும் பொக்கிஷம் என்ன? குறிப்பா இந்த 7 நாட்களில் ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு பகவானும் சூரியனும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில அனைவரையும் அன்பினாலும் பாசத்தினாலும் வீழ்த்தக்கூடியவர்கள், சமாதானத்தையும் அமைதியையும் விரும்பக்கூடியவர்கள், கடினமான காரியங்களை கூட திட்டமிட்டு வெற்றியாக முடிக்கும் சக்தி கொண்டவர்கள். நீங்கள் மிகவும் மன உறுதியுடையவர்கள். எடுத்த வேலையையும் சரியாக முடிக்கும், எடுத்த முடிவில் மாறாமல் இருக்கும், யாரையும் சாராமல் தனது உழைப்பால் முன்னேறும் ரிஷபராசினியர்களான உங்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி வந்து அமர்கிறாருங்க. ராசியில் சுபகிரகமான சுக்கிரன் அமைவது மிகச்சிறந்த அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அதுவும் சொந்த ராசியில் ஆட்சி பலத்தோடு அமைவது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். எனவே இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு நல்ல முறையில் உங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றி கொள்ளலாங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்குங்க. குருவும் சூரியனும் இணைந்து யோகத்தை தருகிறார்கள். இரண்டில் குரு இருப்பது பொருளாதாரத்தை உயர்த்தும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. 10இல் சனி ராகு போன்ற பாவ கிரகங்கள் இருப்பது தொழிலில் புதிய உத்வேகத்தை தரும். அதனால் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு அவற்றில் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 3இல் புதன் இருக்கிறார். சில நேரத்தில் ஒரு காரியத்தை செய்துவிட்டு இப்படி மாற்றி செய்திருக்கலாம் போலவே இருக்கிறது என்று நினைக்கும்படி சில நிகழ்வுகள் நேரும் என்பதால பொறுமையும் கவனமும் தேவைங்க. இரண்டில் சூரியனும் சுகஸ்தானத்தில் கேது செவ்வாயும் இணைந்து சனி ராகு பார்வையில் இருப்பது நல்ல ஒரு அமைப்பல்லங்க. வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்லுங்க. இரண்டாவது, அது 4ஆம் வீடு என்பதால் சொத்து பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்கள் திட்டமிடாமல் காரியங்களை செய்யும் போது அலைச்சல்கள் சற்று அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்குவீங்க. மற்றவர்களுடைய மனதை துல்லியமாக அறிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீங்க. பம்பு வழக்குகள்ல ஓரளவு சாதகமான திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. இதனால ரிஷபராசினியர்களான நீங்கள் விட்டு கொடுத்து சென்று வழக்குகளை முடித்து கொள்ளவும், நீங்கள் பிடிவாதங்களை தளர்த்து கொண்டு அனைவரிடமும் ஒற்றுமை வளர்த்து கொள்ள வேண்டுங்க. உங்களுடைய பேச்சில் கடமை உணர்ச்சி மிகுந்திருக்கும். நியாயவாதி என்று பெயரெடுப்பீங்க. இந்த காலகட்டத்தில் புதியவர்களுடைய நட்பை ஏற்படுத்தி கொள்வீங்க. வெளியில் கொடுத்திருந்த கடன்கள் திரும்பவும் உங்களுடைய கைக்கு வந்து சேர இருக்கு. சில தடைகள் ஏற்பட்டாலும் உங்களின் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய கவலைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதிய வீட்டுக்கு குடிபெயரும் வாய்ப்பும் உண்டாக இருக்கு. தடைபட்டிருந்த பயணங்களை மேற்கொள்ள இருக்கீங்க. நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் ஏற்பட்ட விரோதங்கள் மறையுங்க. பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நண்பர்கள் எதிர்பார்த்ததற்கு மேலான உதவிகளை செய்வாங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படையுங்க. அரசு துறைகளில் மூலம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. வீண் செலவுகளும் அலைச்சல்களும் உண்டாகலாங்க. தேவையற்ற குற்றச்சாட்டு ஆகலாங்க. எனவே எதிலும் மிகவும் கவனத்துடன் ஈடுபடுவது நல்லது. அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. எதிர்பாராத செலவு ஏற்பட இருக்கு. சிந்தித்து செயல்படுவது நன்மை தருங்க. பணவரவு என்பது இருக்குங்க. அடுத்தவர்கள் நலனுக்காக பாடுபட வேண்டியிருக்கும். பெரியோர் உதவித்தொகை கிடைக்க இருக்கு. காரிய தடைகள் வரலாங்க. வழக்குகள்ல சாதகமான போக்கு தென்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. நண்பர்களிடம் கவனமாக பழகுவது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட இருக்கு. வியாபாரம் தொடர்பான கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அடுத்தவர்களுக்கான பொறுப்புகளை ஏற்கும் போது எச்சரிக்கை தேவை.
பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அவ்வப்போது வாக்குவாதங்கள் உண்டாகலாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மேலும் நன்மையை ஏற்படுத்துங்க. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மனதிற்கு திருப்தியை தரும். உறவினர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. பெண்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையற்ற குற்றச்சாட்டிற்கு ஆளாக இருக்கும். மற்றவர்கள் பிரச்சனை தீர பாடுபடுவீங்க. காரிய தடை தாமதங்கள் ஏற்படலாங்க. அதனால் ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு ஒரு செயலை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த விவசாயிகளுக்கு மகசூல் நன்றாக இருந்தாலும் கொள்முதல் விற்பனை சீராக இருக்காது. இடைத்தரகர்கள் உங்களின் லாபத்தில் பங்கு போட காத்திருப்பாங்க. சிலர் போட்டிகளையும் வயல் வரப்பு சண்டைகளையும் சந்திக்க நேரிடும். மற்றபடி சிலருக்கு பழைய கடன்கள் வசூலாகும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. ரகசியங்களை கையாள்வதில் கவனம் தேவை. அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடி தருங்க. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நன்மையான காலகட்டமாக இருக்குங்க. எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேர இருக்கு. சிலருக்கு நெடுநாளைய ஆசைகள் நிறைவேறுங்க. லட்சியங்கள் கைகூட இருக்கு. மனதிற்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்குங்க. நிதானம் தேவை. அது மட்டும் இல்லாமல் முன்னேற்றம் ஏற்பட போவது உறுதி என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பாராத தடை தாமதம் உண்டாகலாங்க. சிறிய வேளையில் செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். உயர்கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்கள் எதிர்பார்த்த பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது ரிஷபராசினியர்களுக்கு. இந்த அடுத்த 7 நாட்கள் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மகாலட்சுமியை வணங்குங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவி செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.